அம்மாடி வித்யா, கொல்லையில் ஒரு மூணு பீர்க்கங்காய் இருக்குது, அதை பறிச்சுட்டு வரேன்.
சொல்லுங்க மாமா. ஆ சரிங்கம்மா. சரிங்கம்மா.
நைட்டு இட்லிக்கு பீர்க்கங்காய் சட்னி பண்ணிடுறியா?
சரிங்கம்மா, பண்ணிடுறேங்கம்மா. வணக்கம், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி, லைக் பண்ண எல்லாருக்கும் நன்றி. இன்றைக்கி பீர்க்கங்காய் சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவை இப்போ பீர்க்கங்காய் சட்னிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். பீர்க்கங்காய் மூணு நம்ம கொல்லையில் இருந்தது. தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் வந்து ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சுக்கணும். ஒரு கப்பு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு பத்து பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நாங்கள் காரம் கூட சாப்பிட்றதுனால நிறைய எடுத்திருக்கேன், நீங்கள் தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. ஒரு சின்ன பீஸ் புளி. இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இனி பீர்க்கங்காய் சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பீர்க்கங்காய் சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு பீர்க்கங்காவை இப்படி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கணும். தோலெல்லாம் சீவிட்டு கட் பண்ணிக்கணும். இல்லை சின்னதாக கூட கட் பண்ணிக்கோங்க. நான் ரவுண்டாக கட் பண்ணுவேன், உங்கள் சௌரியத்துக்கு எப்படி வேணாலும் கட் பண்ணிக்கோங்க. அதை வதக்கிக்கணும் நல்லா. நம்ம எடுத்து வச்சதில் பாதி பச்சை மிளகாவை இதில் போட்டுடணும் வதக்கிறதுக்கு. ஒரு நாலே நாலு மட்டும் தாளிக்கும் போது எடுத்துக்கலாம், மீதியெல்லாம் இதில் போட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவு புளி எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த புளியும் போட்டு சேர்த்து வதக்கிடலாம். நல்லா நல்லா வதங்கணும். நான் வதங்க விட்டு காமிக்கிறேன் பாருங்கள். காரம் வந்து இந்த நம்ம வதக்கி அரைக்கிற இதை வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சு அரைச்சிடணும். நல்லா வதக்கிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து இந்தளவு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு லேசாக ஒரு பரட்டு பரட்டிட்டு இதை தண்ணி ஊற்றி வேக வச்சிடணும். லைட்டாக போட்டால் போதும் மஞ்சத்தூள், ரொம்ப இதாக போட வேண்டாம். இப்போ தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இந்தளவு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சிடலாம். நம்ம நல்லா வேகட்டும். இதில் பச்சை மிளகா, புளி, இது வந்து பீர்க்கங்காய், இவ்வளோதான். இது வேகிறதுக்கு இன்னொரு அடுப்பில் போட்டு இப்போ வெங்காயத்தை நம்ம நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு இது வெந்ததுக்கப்புறம் அரைச்சி ஊற்றிடணும். இப்போ எண்ணெய் சுட்டுருச்சு, கடுகு தாளிச்சிக்கலாம். தேவையான அளவு கடுகு, ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி வச்ச வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா நாலு. இப்போ இதை நல்லா வதக்கிடணும். சீக்கிரம் முடிஞ்சிடும் இது. பீர்க்கங்காய் சட்னி வந்து ரொம்ப ஈஸி. இட்லி தோசை ரெண்டுத்துக்குமே செட் ஆகும், நல்லாயிருக்கும் இந்த பீர்க்கங்காய் சட்னி. நாங்கள் இது சீசன் அப்போ ஃபுல்லாக இதை அடிக்கடி சேர்த்துருவோம், உடம்புக்கு நல்லது. இது வதங்கட்டும், நல்லா வதங்கினோன்னா காமிக்கிறேன். இது இந்தளவு வதங்கினா போதும், இதுக்கு மேலே வதங்க வேண்டாம். இதை எடுத்து அந்த பக்கம் வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா கொதிச்சுட்ருக்கு பாருங்கள், வெந்துருச்சு. இதை ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சிடலாம். பீர்க்கங்காய் நல்லா வதக்குனதுலேயே பாதி வெந்திருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இதை ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வெங்காயம் இந்தளவுக்கு வதங்கினது போதும். இப்போ வந்து நம்ம மிக்சியில் அரைச்சது வந்து இந்தளவு அரைச்சிருக்கோம். இப்படி ஆற வச்சுருந்தோம் இல்லையா, அதை அரைச்சிடலாம். அதை இப்படி எடுத்து அதை ஊற்றிடலாம். அந்த வேக வச்ச தண்ணி இருந்துச்சு இல்லையா, அதையும் ஊற்றிடலாம் இதில். இப்போ இந்த மிக்சியும் கழுவிட்டு ஊற்றிட்டோன்னா இது நல்லா கொதிச்சிருச்சுன்னா பீர்க்கங்காய் சட்னி ரெடி. இப்போ நான் அதை மிக்சியெல்லாம் கழுவி ஊற்றிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ மிக்சி கழுவுன தண்ணி ஊற்றிடலாம். ஊற்றிட்டு உப்பு போடணும். உப்பு போட்டு நல்லா கொதிக்கட்டும். இப்போ தேவையான அளவு உப்பு. இதை நல்லா கொதிச்சிருச்சுன்னா இறக்கிடலாம், அவ்வளோதான். பீர்க்கங்காய் சட்னி ரெடி. இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இது. கலருமே பாருங்களேன் நல்லாயிருக்கு, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சின்ன பிள்ளைங்கள்லாம் பீர்க்கங்கள்லாம் சாப்பிடாது. இந்த மாதிரி சட்னியை அரைச்சி கொடுத்துட்டா என்ன சட்னினே தெரியாது அவங்களுக்கு, சாப்பிட்ருவாங்க. பிள்ளைகளுக்கு சின்ன சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் ஈஸியாக கொடுத்துடலாம் இதை. ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட தோலை நம்ம துவையலாக அரைச்சிடலாம்.
நல்லா இந்த அளவுக்கு கொதிக்குது பாருங்கள். கொதிச்சோன்னே இறக்கிடணும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. பீர்க்கங்காய் சட்னி முடிஞ்சிருச்சு. இப்போ பீர்க்கங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இவ்வளோ நேரம் இந்த பீர்க்கங்காய் சட்னி நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Subscribe பண்ண எல்லாருக்கும் நன்றி. லைக் பண்ண எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.